இன்றைக்கு தலைப்பு செய்தி மிக முக்கியமான ஒரு செய்தி. இந்தியாவினுடைய முக்கியமான எதிர்க்கட்சிகள் எல்லாம் இணைந்து தலைமை தேர்தல் ஆணையத்தின் மீது கடும் விமர்சனங்களை முன்வைத்துள்ளனர்.
இந்தியா கூட்டணி சார்பில் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக மேனாள் நீதியரசர் சுதர்சன் ரெட்டியை அறிவித்திருக்கிறார் மல்லிகார்ஜுன கார்கே.
இன்றைய தலையங்கம் என்.சி.இ.ஆர்.டி. பாடப்புத்தகம் விதைக்கும் நச்சு விதை என்கின்ற தலைப்பில் பல்வேறு செய்திகளை எடுத்துக்காட்டுடன் விளக்குகிறது.
பள்ளி மாணவர்கள் அரசு பேருந்துகளில் நெரிசலின்றி பள்ளிக்கு செல்லும் திட்டத்தை சென்னையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்திருக்கிறார்.
அணு ஆயுத போர் ஏற்பட்டால் உலக ஒரு உணவு உற்பத்தியில் பேரழிவை ஏற்படுத்தும் என்று ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர்.
பள்ளி மாணவர்களுக்கு டைப் 2 சர்க்கரை நோய் பாதிப்பு இருப்பதாக கோவையில் அதிர்ச்சி தரும் ஆய்வு முடிவுகள் வெளியாகியிருக்கின்றன.
ஆர்எஸ்எஸ் அமைப்புக்கு பிரதமர் புகழாரம் சூட்டிய செயல் சுதந்திர நாளையே அவமதித்த செயல் என்று கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் கண்டனம் தெரிவித்துள்ளார்.